Hi, Monday morning. So காலையில் வந்துட்டு 5:30க்குலாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி சீக்கிரமாக எழுஞ்சிட்டேன். ஸோ எழுஞ்சி எப்பயும் போல் வந்துட்டு வாசப்பெருக்கி கோலம் போட்டு முடிச்சிட்டோன்னே, ஸோ நிலை வாசல்லாம் துடைக்க வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஆடிப்பூரம் அப்படின்றதுனால, ஸோ இன்றைக்கி வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக வச்சிடலாம் அப்படின்னால. ஸோ முன்னாடி சண்டேனால நான்வெஜ்லாம் செஞ்சுட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு வீடு இன்றைக்கே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ நிலைவாசல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்துட்டு வெளியே வந்துட்டு மாப் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ நிலைவாசல் வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஈவினிங்க்கு மேலே தான் வந்துட்டு நான் படைக்க போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி வாசலில் வந்து நிலைவாசல் கோலம் போட்டுடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை போகிற வேலை இருக்காது. ஸோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கோலம் போடுற வேலை இருக்காது. இன்றைக்கே போட்டுட்டுனா கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். ஈரத்தோடு போட்டோன்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டுனா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னால, ஸோ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நிலைவாசல் முடிச்சிட்ட உடனே அப்புறம் கீழே, ஸோ கீழே ஸ்டெப்பில் வந்துட்டு செம்மண் கோலம் தான் நம்ம எப்பயுமே போடுற மாதிரி செம்மண் கோலம் தான் போட்டுட்டேன். ஸோ அது பார்க்க நல்லாயிருக்கும் வாசப்படிக்கு. ஒயிட் கலர் கோலம் போடுவோம், செம்மண் போட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஸோ செம்மண் கோலம் தான் போட்டேன். ஸோ இன்றைக்கி ஆடி பூரத்தில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு ஆல்ரெடி வந்து வளையல் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் அது கட்டி, ஸோ சாமிக்கு வந்து எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு அங்காளம்மனுக்கு நான் அப்போ தான் சாத்துவேன் நான். ஸோ ஈவினிங்க்கு மேலே தான், அப்போ எனக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னால, ஸோ நான் ஈவினிங்க்கு மேலே தான் படைக்க போகிறேன் அப்படின்னால. இந்த நாளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த வீட்டில் நம்ம வீட்டிலே கொடுக்கலாம் வளையல். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நம்ம போயிட்டு வளையல் வாங்கி அம்மனுக்கு கொடுக்கறது நல்லது. ஸோ எங்கள் வீட்டு பக்கத்து கோவிலில் வந்துட்டு நாலாவது வெள்ளிக்கிழமை தான் வந்துட்டு வளையல் சாத்துவாங்கன்ட்டாங்க. ஸோ அதனால் வளையல் வாங்கி வச்சுருக்கேன். பட் ஆனால் அடுத்த வெள்ளிக்கிழமை, நாலாவது வெள்ளிக்கிழமை கம்பல்சரி வந்துட்டு ஸோ கோவிலுக்கு போய் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு கோலம் போட்டுடலாம். இந்த ஸ்டெப்லேயும் கோலம் போட்டு முடிச்சிட்டக்கப்புறமா அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு எல்லா படத்தையும் நான் தொடச்சி எல்லாத்தையும் இது பண்ணனால, ஸோ அங்காளம்மன் ஃபோட்டோ மட்டும் எடுத்து, ஸோ பன்னீர், ஸோ ஃபோட்டோ எடுத்து பன்னீர் வச்சு தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டுனா இப்போ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னால. ஸோ முன்கூட்டியே நான் வந்துட்டு வேப்பிலை மாலைலாம் சாத்தலான்னு வேண்டி வச்சுருந்தேன். பட் ஆனால் அது போடும்போது கீழே கழண்டி கழண்டி விழுற மாதிரி இருந்தது. ஸோ அதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுட்டேன். ஸோ வேறு ஃபோட்டோக்கு வந்துட்டு மாரியம்மன் கோவிலுக்கு போனால் அது வேப்பிலை சாத்திக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். பட் ஏன்னா நம்ம வளையலும் போட்டு பூவும் போடும்போது அந்த ஃபோட்டோவில் வந்து லைட்டாக ஆணி இல்லை, ரெண்டு கார்னரில் வந்து ரெண்டு பக்கமே ஆணி கிடையாது, விழுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த வேப்பிலை எடுத்துன்னு போய் மாரியம்மன் கோவிலில் போய் நான் போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மணப்படையில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு அம்மா வந்து நான் உட்கார வச்சுட்டேன். ஏன்னா இப்போ காலைல டைம் நல்லா இருக்குது, அதனால் சீக்கிரமாக நான் அவங்கள உட்கார வச்சுட்டேன். ஈவினிங் வந்து படைச்சிட்டு நம்மளால் சிம்பிளாகவே படைக்கலாம். ஒன்றுமே இல்லைனா கூட வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், மஞ்சள் குங்குமம், மெயினாக வந்துட்டு மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு. ஸோ இதுதான் மெயினு. அப்படி இல்லைன்னா ஜாக்கெட் பிட்டு இருந்துச்சுன்னா ஜாக்கெட் பிட்டு வச்சு கூட நம்ம படைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கோவில் இருந்துச்சுன்னா போய் கண்டிப்பாக வந்துட்டு வளையல் சாத்தலாம். ஸோ வளையல் மாலை எனக்கே தெரியாது. ஸோ எனக்கு எங்கள் சிஸ்டர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் அதேமாதிரி தான் நான் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஈஸியாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு.